தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை கொட்டியது. திருப்பூர் மற்றும் மதுரையில் குடியிருப்புகளில் தண்ணீர் புகுந்ததால் மக்கள் சிரமத்திற்குள்ளாகினர். திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் மழை வெளுத்து வாங்கியது. கனமழை காரணமாக சாலைகளில் வழிந்தோடி மும்மூர்த்தி நகர், ஜெயலட்சுமி நகர் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. பாதிக்கப்பட்ட மக்கள் வீட்டுக்குள் புகுந்த மழை நீரை பாத்திரங்கள் மற்றும் வாளிகள் கொண்டு வெளியேற்றினார்கள். கனமழை பெய்யும் போது இதுபோல் வீடுகளில் தண்ணீர் புகுந்து பாதிப்பு ஏற்படுவதாக அவர்கள் வேதனை தெரிவித்தனர்.
காலமாக இங்கே தான் இருக்கிறோங்க, வசித்து வரோம். மழை பெஞ்சா வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்க முடியல. தனி மழை தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளேயே புகுந்துக்குங்க. பாம்பு பல்லி எல்லாமே இருக்குங்க. குழந்தைகளாம் ரொம்ப சிரமப்படுறாங்க. வந்து சாப்பாடு கூட ஒன்றும் ஆக்க முடியாதுங்குது. பூரா மழையெல்லாம் வற்றி எப்போ நிற்கிதோ அப்போ தான் உள்ளே போய் சோறே ஆக்க முடியும். பூரா உள்ளே எல்லா பக்கம் உள்ளே தண்ணி ஏறி நிற்கிது வீட்டுக்குள்ளேயெல்லாம்.
மதுரை மாநகரில் கோரிப்பாளையம், மாட்டுத்தாவணி உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்ததால் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்தது. ஆரப்பாளையம் சுரங்கப்பாதை, தத்தநேரி சுரங்கப்பாதை, பழங்காநத்தம் சுரங்கப்பாதை முழுவதும் மழை நீரில் மூழ்கியதால் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. புதூர் அரசு போக்குவரத்து பணிமனைக்குள் மழை நீர் புகுந்தது. அண்ணாநகர் ஆவின் அருகே மேம்பால பணிகளால் வண்டியூர் கண்மாயில் கலக்க வேண்டிய மழைநீர் மானகிரி கபிலர் தெருவில் உள்ள வீடுகளுக்குள் புகுந்தது. இதனால் மக்கள் சிரமத்திற்குள்ளாகினர்.
அந்த பாலம் போடுறதுக்கு அடைச்சதானே?
பெருந்துறையில் பெய்த பலத்த மழையால் ரயில்வே பாலத்தில் தேங்கிய தண்ணீரில் சிக்கிய லாரி பின்னர் பத்திரமாக மீட்கப்பட்டது. விஜயமங்கலத்திலிருந்து சென்னிமலை சென்ற கார் ஒன்று நுழைவு பாலத்தில் உள்ள தண்ணீரில் சிக்கியது. அதில் வந்தவர்களை பொதுமக்கள் பத்திரமாக மீட்டனர். கார் நீரில் மூழ்கியது. கோபி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இரண்டு மணி நேரம் கொட்டிய கனமழையால் நம்பியூர் அருகே சந்தான நகரில் குளம் உடைந்து தண்ணீர் வெளியேறியது. இதனால் அப்பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நீலகிரிக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை விடப்பட்டுள்ள நிலையில் மலையடிவாரமான மேட்டுப்பாளையத்தில் இருபது பேர் கொண்ட மாநில பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளனர். தொடர் மழையின் காரணமாக திருப்பூர் வடக்கு பகுதிகளில் உள்ள பல்வேறு கிராமங்களில் நீர்வழி பாதைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் குளம், குட்டை உள்ளிட்டவை வேகமாக நிரம்பி வருவதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.